அனைவருக்கும் வணக்கம். நான் Tamiliniyan. நான் Frontline NewGen International பள்ளியில் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் திணறும் உயிர் சுவாசம் எனும் புத்தகத்தை எழுதியுள்ளேன். வாருங்கள், நாமும் ஜோசப்புடன் சேர்ந்து பயணிப்போம்.
30 ஆண்டுகளுக்கு முன் போக்குவரத்து நெரிசல் மிகுந்த நகரப் பகுதியில் பெரிய பெரிய அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு அருகில் சின்ன சின்ன ஓட்டு வீடுகள் அமைந்திருந்தன. அங்கு இருந்த ஒரு வீட்டில்தான் ஜோசப் என்ற 10 வயது சிறுவனும் அவனது குடும்பமும் வசித்து வந்தார்கள். ஒரு நாள் அவன் ஒரு பறவையை அதன் கூண்டிலிருந்து விடுவித்தான். ஏனெனில் அவன் யாருக்கும் தீங்கு நினைக்காத நேசமுள்ள சிறுவன். ஜோசப் இயற்கையை மிகவும் நேசித்தான். அதை அழிக்காமல் மதித்து பாதுகாக்க வேண்டும் என்பதே அவனது எண்ணமாக இருந்தது. விடுமுறையின் போது ஜோசப் மற்றும் அவனது குடும்பத்தினர் சுற்றுலாவிற்கு ஒகேனக்கல் சென்றனர். ஒரு நாள் ஒரு ஏரியின் அருகில் நடந்து செல்லும் போது, காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள் என்று ஒரு குரல் கேட்டது. ஜோசப் சுற்றி சுற்றி பார்த்தான். ஆனால் அங்கு யாரும் இல்லை. சிறிது நேரம் கழித்து திரும்பவும் அதே குரல் கேட்டது. தண்ணீரில் இரண்டு கைகள் தெரிவதை பார்த்த பின் அவனுக்கு புரிந்தது, யாரோ ஏரிக்குள் விழுந்து விட்டார்கள் என்று. அவர்களை காப்பாற்ற முற்பட்டான். அப்போது காற்று பலமாக வீசிக்கொண்டிருந்தது. தண்ணீர் உறையும் நிலையில் இருந்தது. குளிர் தாங்க முடியாமல் மீண்டும் கரைக்கு வந்தவன் அவர்களை எப்படி காப்பாற்றுவது என்று பதற்றத்துடன் யோசித்துக் கொண்டிருந்தான். அப்போது காற்றின் வேகத்தால் மரத்திலிருந்து ஒரு பெரிய கிளை முறிந்து விழுந்தது. அடுத்த நொடியே யோசிக்காமல் அதை எடுத்து ஏரியில் எறிந்தான். அவர்கள் கிளையை பிடித்து மேலே வந்தனர். ஒரு தாத்தாவும் அந்த தாத்தாவுடைய பேத்தியும் தான் தண்ணீரில் மாட்டிக்கொண்டிருந்தார்கள். இருவரும் நடுங்கிக் கொண்டு இருந்தனர். அவர்களை காப்பாற்றிய பின் ஜோசப்பின் மனம் அமைதியடைந்தது. அந்த தாத்தாவும் அவரது பேத்தியும் எங்களை காப்பாற்றியதற்கு நன்றி என்றனர். ஜோசப் மற்றும் அவனது பெற்றோர் வீட்டிற்கு திரும்பிய அடுத்த நாள் ஜோசப் தூங்கி எழும்போது அவன் முன் ஒரு தேவதை தோன்றினாள். நான் உனக்கு ஒரு வரம் தருகிறேன். நீ எதிர்காலத்திற்கோ அல்லது இறந்த காலத்திற்கோ செல்லலாம் என்றது தேவதை. ஜோசப் அதிர்ச்சியில் மூழ்கினான். பின் நிதானித்து எங்கு செல்லலாம் என்று யோசிக்க ஆரம்பித்தான். நிறைய யோசித்த பிறகு அவன் எதிர்காலத்திற்கு செல்ல முடிவு செய்தான். ஏனென்றால் வீட்டில் பெரியவர்கள் எப்போதும் முந்தைய காலத்தை பற்றி கூறியதை கேட்டிருக்கிறான். அவர்கள் கூறியதை விட இப்போது இருக்கும் காலத்தில் எவ்வளவு பெரிய மாற்றங்கள் வந்துவிட்டன. அதனால் எதிர்காலத்தில் இன்னும் அதிக மாற்றங்கள் நிகழ்ந்திருப்பதற்கான சிந்தனை அவனுக்குள் எழுந்தது. ஆகவே அவன் எதிர்காலத்திற்கு செல்ல போவதாக முடிவெடுத்தான்.
அவன் 2080ஆம் ஆண்டிற்கு சென்றிருந்தான். அந்த உலகம் முழுவதும் மாறி ஒரு பாலைவனத்தைப் போல காட்சியளித்தது. இது எதிர்பாராத ஒன்றாக இருந்தது. சிறிது நேரத்தில் ஜோசப்பிற்கு மூச்சு திணற ஆரம்பித்தது. அப்போது ஒருவர் ஓடி வந்து ஆக்சிஜன் உருளை ஒன்றை தர முயற்சித்தார். நீங்கள் ஏன் ஆக்சிஜன் உருளை இல்லாமல் இருக்கிறீர்கள் என்றார் அவர். நான் இந்த ஊருக்கு முதல் முறை வருகிறேன் என்றான் ஜோசப். இந்த ஊருக்குத்தான் நீங்கள் முதல் முறையாக வருகிறீர்கள். ஆனால் இந்த பூமிக்கு முதல் முறை வாழ வரவில்லை அல்லவா? எல்லோருமே ஆக்சிஜன் உருளையை பயன்படுத்தித்தான் ஆக வேண்டும் என்றார். ஜோசப், இதுதான் பூமியா என்று சந்தேகத்துடன் கேட்டான். அவனால் பூமியின் இந்த நிலைமையை நம்ப முடியவில்லை. வீட்டுக்குள் அழைத்துச் சென்று அமர வைத்தார் அவர். கோப்பை ஒன்றை கொண்டு வந்தார். அந்த கோப்பைக்குள் கருப்பும் மஞ்சளும் கலந்த நிறத்தில் ஏதோ ஒன்று இருந்தது. ஜோசப், என்ன பழரசம் இது என்றான். பழரசமா? இதுதான் தண்ணீர் என்றார் அவர். அவன் தயக்கத்துடன் அதை குடிக்க சிறிய பிளாஸ்டிக் துகள்களை உணர்ந்த அவன் அதை துப்பினான். பூமியின் நிலையை பார்க்கும்போது அதிர்ச்சியடைந்த ஜோசப் நிகழ்காலத்திற்கு திரும்பினான். அவன் என்ன செய்தாலும் இந்த சிந்தனையானது அவனது மனதில் ஓடிக்கொண்டே இருந்தது. அவனுக்கு தனது தலைமுறையினால் மட்டுமே பூமியை காப்பாற்ற முடியும் என்பது தெளிவாக புரிந்தது. மக்கள் இயற்கையை பாதுகாப்பதற்காக ஒன்றாக வேலை செய்வார்கள் என அவன் நம்பினான். 2025 இன்று குடியரசுத் தலைவர் திரு ஜோசப் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டார். அவர் பூமியின் எதிர்கால நிலையை மனதில் கொண்டு மேடையில் ஏறியவுடன் நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையில், நீங்கள் அனைவரும் எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும். அது நமக்கு நாமே செய்து கொள்ளும் உதவி. அது மட்டுமல்ல, அடுத்த தலைமுறைக்கும் சேர்த்து நாம் செய்ய போகும் உதவி. இயற்கையை இப்போது இருந்து நாம் பாதுகாத்தால் மட்டுமே இந்த பூமியை நாம் நம் அடுத்த தலைமுறையினருக்கு ஆரோக்கியமான மற்றும் இனிமையான நிலையில் விட்டுச் செல்ல முடியும். எனவே இயற்கையை காப்பாற்ற இந்த நேரத்தில் அனைவரும் உறுதிமொழி ஏற்போம், அதை செயல்படுத்துவோம் என்றார். அரங்கம் முழுவதும் கைத்தட்டி எழுந்தது. ஜோசப்பின் கதை உங்களுக்கு ஊக்கம் அளித்தால் நீங்கள் கூட ஒரு மாற்றத்தை உருவாக்கலாம். சமூக ஊடகங்களில் சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் பற்றி விழிப்புணர்வு உருவாக்கலாம் அல்லது பூமியை காப்பாற்றும் முன்முயற்சிகளில் ஈடுபடலாம். எங்களுடன் சேர்ந்து பூமியை காப்பாற்ற முற்படுவீர்களா? பூமி ஒரு சொர்க்கம், அதனை நரகமாக்க வேண்டாம். இயற்கை வளம் பேணி காப்போம், அதனை வளரும் தலைமுறைக்கு பரிசளிப்போம். கோவை சதாசிவம், சூழலியல் எழுத்தாளர்.